Kanyakumari மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் குளோரின் வாயு சிலிண்டரில் கசிவு ஏற்பட்டதால் நான்கு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ரமேஷ்குமார், இந்த விபத்து குறித்தும் இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்தும் தற்பொழுது அவர்கள் பெற்று வரும் சிகிச்சை குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு குடிநீர் விநியோகம் செய்வதென்பது கிருஷ்ணன் கோயில் பகுதியில் அமைந்திருக்கும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வழங்கப்படுகிறது. இங்கு தினமும் நகராட்சி ஊழியர்கள் அங்கு சென்று அந்த குடிநீரை சுத்திகரிப்பு செய்வதாக செய்வது தொடர்பாக ஆய்வு என்பது மேற்கொள்கின்றனர். அதனைத் தொடர்ந்து அந்த தண்ணீர் என்பது பொதுமக்களுக்காக விநியோகம் என்பது செய்யப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் அவர்கள் அந்த சுத்திகரிப்பு நிலையத்துக்கு சென்று அவர்கள் ஆய்வு என்பது மேற்கொள்ள நிலை இருந்த நிலையில் அங்கு அந்த குளோரின் வாயு சிலிண்டர் என்பது கசிவு ஏற்பட்டு குளோரின் வாயு என்பது வெளியே கசிந்தது. இதில் அந்த நான்கு நகராட்சி ஊழியர்கள், மன்னிக்கவும் மாநகராட்சி ஊழியர்கள் அவர்கள் மயக்கமடைந்த நிலையில் அங்கிருந்து வெளியில் நின்ற ஊழியர்கள் அவர்களை உடனே மீட்டு அருகில் இருக்கும் அந்த மருத்துவமனைகளுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு அவர்களுக்கு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக உடனே அங்கே தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு தகவல் என்பது கொடுக்கப்பட்டு அவர்கள் அந்த வாயு குறித்து தற்பொழுது எந்த பகுதியிலிருந்து கசிந்தது என்பதை குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு அதனை சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.